மன அழுத்தம் எப்பவுமே இருக்கும். எந்த விஷயம் பண்ணாலும் மன அழுத்தம் ரொம்ப உள்ளே இழுத்துப்பாங்க. ஸோ மன அமைதியும் இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கவங்கெல்லாம் எந்த சித்தரை வழிபட்டால் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும்?
மன அழுத்தம் அல்லது மன சஞ்சலம் அல்லது மனசு உடஞ்சி போகிறது, இதற்கு வந்து நம்ம பார்க்கும்போது மனோகாரகன் சந்திரன். இந்த சந்திரன் கெட்டுப்போன நிலையில் இருந்தாலும், மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல போயிட்டு மறைந்திருந்தாலும், அல்லது நாம் பிறக்கின்ற நேரங்களில் அந்த சந்திரனுக்கு வந்து பாவக்கிரகங்களுடைய பார்வை இருந்தாலும் மன அழுத்தங்கள் என்பது வந்துடும். அது மட்டும் அல்லாமல் சில பேர் தேய்பிறையில், அதான் நான் மாதத்தில் பத்து நாள் நல்லா இருக்கேன், பத்து நாள் சரியில்லை அப்படிம்பாங்க. அப்போ இந்த மனதை நாம் ஒருநிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். மன ரீதியான போராட்டங்களிலிருந்து நாம் விடுபட வேண்டும் அப்படின்ற மாதிரி இருந்தால் இந்த மனதை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா கொங்கணர் சித்தர். அப்போ நம்ம வந்து திருப்பதி மலைக்கு போகணும், பௌர்ணமி நாட்களில் போகணும். இப்போ பொதுவாக யார் என்ன நட்சத்திரங்களில் பிறந்திருந்தாங்களோ அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்று கோவிலுக்கு செல்வது, பரிகாரம் செய்வது, வழிபாடு செய்வதெல்லாம் சிறப்பு.
ஆமாம், ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க.
அப்போ வந்து அப்படி இல்லை, நம்ம வந்து ஒரு பொதுமா பொதுப்படையான ஒரு நாளில் போகணும் அப்படின்னா பௌர்ணமி நாட்களில் திருப்பதி மலைக்கு சென்று அங்கே போய் நாம் வந்து பெருமாளையும் தாயாரையும் வழிபடுறோமா இல்லையா அப்படின்றது அப்பாற்பட்டது. அந்த மலை மீது ஒரு நாள் முழுக்க நாம் தங்கி இருக்கும் பொழுது, அந்த இரவு நேரங்களிலே, அந்த பௌர்ணமி நாட்களிலே தங்கி இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கொங்கணர் சித்தரனுடைய அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும். அவர்கள் மன ரீதியாக நிம்மதியாக இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள், குழப்பம் இல்லாமல் இருப்பார்கள்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.